ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான கோவில். இது வந்து ஒரு பர்வத மலையோ சதுரகிரி மலையோ இல்லை, நம்ம சென்னையிலேயே தாம்பரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஒரு அழகான மலைக்கோயில். இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு தெரியல. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போய் எல்லோரும் பார்க்கலாம். சின்னவங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் இந்த கோவிலுக்கு வந்துட்டுருக்காங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Tambaram Sanatorium இல் அந்த சித்தா ஹாஸ்பிட்டல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது பக்கத்தில் ராமாஞ்சநேயர் கோவில், வைத்தியநாதர் கோவில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு சந்து மாதிரி டேர்ன் ஆகும். அதாவது இதுக்கு Tambaram சானிட்டோரியத்துக்கும் குரோம்பேட்டைக்கும் நடுவில் இருக்குது. உள்ளே நுழைஞ்சிங்கன்னா பச்சை மலை நகர்னே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பச்சை மலை சிவன் கோவில் இது. இங்கே வந்து சிவபெருமான் அத்திரி ஈஸ்வரர் அம்பாள் அனுசுயா தேவியோட அருள் பாலிக்கிறாரு. இது வந்து பல அற்புதங்கள் நிறைந்த கோவில், சித்தர்கள் வாழும் கோவில். இந்த பச்சை மலை நகர் ரோடு பார்த்தீங்கனாலே மலைப்பாங்கு மாதிரி தான் இருக்குது. மேலே ஏறி இறங்கி அந்த மாதிரி ஸ்லோப்பாக தான் இருக்குது. இப்போது நம்ம கோவில்கிட்ட வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா மலைக்கு கீழே ரெண்டு பக்கமும் விநாயகர் பெருமான் இருக்கார். இந்த கோவில் பல மூலிகைகளால் நிறைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு காட்டுக்குள்ளே இருக்க ஒரு கோவில்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பக்கமும் நிறைய மூலிகைகள். அந்த மலையில் நம்ம ஏறி போகும்போது நிறைய மூலிகைகள்லாம் பார்க்க முடியும். இங்கே வந்து மூலிகைகள் இருக்கிற இடத்துலலாம் சித்தர்கள் இருப்பாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாமல் சூக்ஷ்ம ரூபமாக சித்தர்கள் இங்கே இருந்துட்டு தான் இருக்காங்க. இப்போ நம்ம படியேற ஆரம்பிக்கலாம். இந்த படியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அகலமாலாம் இல்லை, ரொம்ப பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. அதுவும் நூறு படிக்கு உள்ளே தான் இருக்குது. அதனால் நம்மளுக்கு இதை பார்க்கும்போது கொஞ்சம் மலைப்பாக இருக்கும் வீடியோஸ்லலாம். ஆனால் நேரில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏறுறதுக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்காது. சைட்லலாம் லைட்லாம் செட் பண்ணியிருக்காங்க ஈவினிங் டைமில். ஏன்னா மலைக்கோவில் சீக்கிரம் இருட்டிடுங்கிறதுனால லைட்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் போகிறதா இருந்தால் நாலு மணிக்கு அங்கே இருக்க மாதிரி போனீங்கன்னா உங்களால் ஈஸியாக போக முடியும். அந்த வெளிச்சத்தில் நல்லா தரிசனம் பண்ண முடியும். நல்லா அந்த வியூ பாயிண்ட்லாம் நல்லா பார்க்க முடியும். இப்போ மலை ஏறி நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். இந்த கோவில் கட்டிடங்கள்லாம் புதுமையானதாக இருக்கலாம். ஆனால் இந்த கோவிலில் அத்திரி மகரிஷிக்கு சிவபெருமான் காட்சி அளிச்சிருக்காரு. இந்த கோவிலுக்குள்ளேயே இன்னொரு கோவில் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கோவிலுக்குள்ளே கீழே பாதாள மாதிரி ஒரு வழி இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வருடமாக Balambigai அம்பாள் வந்து அங்கே இருக்காங்க. இன்றளவும் சித்தர்கள்லாம் வந்து அவங்கள வழிபட்டுட்டு போயிட்டுருக்காங்க. தாம்பரத்து பக்கத்தில் இப்படி ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் மலைக்கோவில் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாரும் பார்க்கணும். இதில் வந்து நிறைய வைப்ரேஷன், நமக்கு நல்ல வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும். ஏன்னா சுற்றி வந்து மூலிகை செடிகள் இருக்குது. இந்த இடத்துல நிறைய மூலிகைகள்லாம் கிடைக்குங்கிறதுனால தான் இந்த Tambaram Sanatorium இல் சித்தா ஹாஸ்பிட்டலே உருவாக்கியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சித்த மருத்துவத்துக்கு நிறைய மூலிகைகள்லாம் தேவைப்படும் இல்லையா? அதனால தான் வந்து இது பக்கத்துலேயே அதை அமைச்சிருக்காங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட ஃபுல் வியூ இது. இந்த பச்சை மலையில் பல பரவசங்கள் நிறைஞ்சிருக்கு. நாங்கள் போகும்போது எங்களுக்கு ஒரு விஷயம் ப க தென்பட்டது. அது வந்து சாதாரண விஷயமா கூட இருக்கலாம், ஆனால் அது வந்து எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே விநாயகர் இருந்தார். இங்கே உள்ள கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேய சுவாமி இருந்தார். ஆஞ்சநேயரை பார்த்துட்டு அத்திரி மகரிஷிங்கிறவர் ஒரு வடநாட்டு முனிவர். அவர் வந்து அகத்திய மகரிஷியை பார்க்கறதுக்காக இந்த பக்கம் வந்திருக்காரு. அத்திரி மகரிஷியும் அவருடைய மனைவி அனுசுயா தேவியும் ரொம்ப வந்து தவசக்தி நிறைஞ்சவங்க. அனுசுயா தேவினாலே கற்புக்கரசின்ற ஒரு பேர் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அத்திரி மகரிஷி இந்த பக்கம் வரும்பொழுது தன்னுடைய சீடருக்கு வெப்ப நோய் தாக்கப்பட்டு அவருடைய நோயை தீர்க்கறதுக்காக சிவபெருமானை வேண்டி இங்கே தவம் இருந்திருக்காரு. அதன் மூலமாக இங்கே ஒரு மூலிகை அவருக்கு கிடச்சி அவருடைய சீடர்களோட உடல்நிலையை அவர் சரி பண்ணியிருக்காரு. அதனால் அவர் இங்கே இருந்ததாக ஒரு வரலாறு இருக்குது. அவருக்கு அருள் புரிஞ்சதுனால இங்கே சிவபெருமான் அவருடைய பேரிலேயே அத்திரீஸ்வரராகவும் அம்பாள் வந்து அவருடைய மனைவி பெயரான அனுசுயா தேவிங்கிற பேர்லேயும் அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவிலோட டைமிங்ஸ் காலையில் ஏழரைலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், மாலை நாலரை மணி முதல் எட்டு மணி வரைக்கும் இருக்குது. நம்ம சிவபெருமானையும் அனுசுயா தேவியும் தரிசனம் பண்ணியாச்சு. அம்பாள் அழகான சிறிய உருவத்தோடையும் சிவபெருமான் அழகான ஆவுடையோடையும் அருள் பாலிக்கிறார். அங்கே சுற்றி இருக்க கோஷ்ட தெய்வங்களான நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி இவங்க எல்லாரையும் இப்போ நம்ம தரிசிக்கலாம். எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம அரச மரத்து விநாயகரை பார்த்துருப்போம். இந்த கோவிலில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, இங்கே ஆலமரத்துக்கு அடியிலையும் விநாயகர் சன்னதி இருக்குது. இங்கே பாருங்கள், பெரிய ஆலமரம், அந்த ஆலம் விழுதுகளோடு இருக்குது. அதுக்கு கீழே ஒரு விநாயகர் சன்னதி இருக்குது. இந்த விநாயகரை வேண்டிக்கிட்டு இவருக்கு வந்து ஒரு தேங்காய் உடச்சி நம்ம பிரார்த்தனை வச்சோன்னா நம்ம பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். அடுத்தது இங்கே முருகர் வள்ளி தேவானியோட தனி சன்னதி இருக்குது. இங்கே எல்லா கோஷ்ட தெய்வங்களும் இருக்குது. பிரம்மாவோட சன்னதி, துர்க்கை, அப்புறம் வந்து வாராகி அம்மன். வாராகி அம்மனுக்கு இங்கே பஞ்சமிக்கு பஞ்சமி சிறப்பான வழிபாடு பூஜைகள்லாம் நடைபெற்று வருது. இப்போ வந்து அதுக்கு பக்கத்தில் சண்டிகேஸ்வரர் சன்னதி, நவகிரகங்கள், கால பைரவர் எல்லா தெய்வமும் இங்கே இருக்குது. இது வந்து கோசாலை. இங்கே கோசாலை தனியாக அமைச்சு அந்த பசுக்களுக்கு இந்த வைக்கோல்லாம் வச்சு தீவனம்லாம் வச்சு அதை பராமரிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து துர்க்கை சன்னதி. சப்த கன்னிகைகளான வைஷ்ணவி, வாராகி, சண்டிகை, அப்புறம் வந்து கௌமாரி, பிராமி, இவங்க எல்லா சன்னதிகளும் வந்து இங்கே தனித்தனியாக அமைச்சிருக்காங்க. இதுதான் வந்து நவகிரக சன்னதி. இங்கே நவகிரகத்தை சுற்றி வரத்துக்கு கொஞ்சம் சின்ன இடம் இருக்குது. அதை நம்ம நவகிரகத்தை பார்த்துட்டு அதையும் சுற்றிட்டு வந்தாச்சு. அடுத்தது பக்கத்தில் கால பைரவர் சன்னதி இருக்குது. இதில் தான் எங்களுக்கு ஒரு தி வித்தியாசமான ஒரு அனுபவம் கிடச்சிது. என்னென்னா, காலபைரவர் சன்னதிக்கு பின்னாடி ஒரு நாய் உட்காந்துருந்தது, படுத்துட்டு இருந்ததுன்னு சொல்லலாம். அது வந்து யார் வந்தாலும் எழுந்துக்கல, அங்கேயே தான் இருந்தது. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அந்த நாய் பார்த்தீங்கன்னா எத்தனையோ சன்னதி இருக்குது, அந்த சன்னதிக்குள்ளெல்லாம் போகாமல் கரெக்டாக அந்த பைரவர் சன்னதியில் வந்து பின்னாடி உட்காந்துட்டு இருந்தது. அது வந்து அந்த பைரவரோட அம்சமாகவே நான் பார்த்தேன் அன்றைக்கி. எனக்கு ரொம்ப அது ஒரு உங்கள் கூட அதுக்காக தான் ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது அன்றைக்கி. அடுத்தது நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறது தான் முக்கியமான இடம். இது வந்து நான் சொன்னேன் இல்லையா, கோவிலுக்குள்ளே ஒரு கோவில்னு. இது வந்து பாதாள வழி மாதிரி இங்கே கீழே இறங்கி போகணும். மற்ற சன்னதி எல்லாமே மேலே இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அண்டர் கிரவுண்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து படிக்கட்டெலாம் வச்சுருக்காங்க, அதனால் நம்ம ஈஸியாக போகலாம். இறங்கி போய் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு குகை இருக்கும். அந்த குகைக்குள்ளே தான் அம்பாள் பாலாம்பிகை நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. ரொம்ப அமைதியான இடம். இது வந்து தியானம் செய்யறதுக்கு ஒரு சிறந்த இடமா சொல்லப்படுது. இங்கே வந்து இன்றளவும் சித்தர்கள் வந்து அம்பாளை வழிபட்டுட்டு போகிறாங்க. இது வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேலே இங்கே பாலாம்பிகை அம்மன் அருள் புரிஞ்சிட்ருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப வந்து நமக்கு புதுசாக இருந்தது. ஏன்னா வந்து இப்படி ஒரு குகைக்குள்ளே ஒரு சின்ன அம்மன் வந்து இத்தனை வருஷமாக இருக்காங்கங்கிறது ஒரு அதிசயமான ஒரு விஷயம் இல்லையா? இன்றளவும் சித்தர்கள் வழிபடுறாங்க அப்படின்றபோது ரொம்ப ஆச்சரியமாகவும் பரவசமாகவும் இருந்தது. அம்பாளை வேண்டிக்கிட்டு நம்ம பிரார்த்தனைகள்லாம் வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து தியானம் பண்ணும்போது நமக்கு வந்து யாராவது சித்தர்கள் நம்மளுடைய பிரார்த்தனை கேட்டு அவங்களோட ஆசையை நமக்கு கண்டிப்பாக வழங்குவாங்க. அதே மாதிரி இந்த பாலாம்பிகை அம்மன் நம்ம கோரிக்கையை கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பாங்க. ஏன்னா இந்த இடம் அப்படி ஒரு வைப்ரேஷன் நிறைஞ்ச இடமா இருக்குது. இங்கே வந்து அம்பாளுக்கு முன்னாடி இந்த சிம்ம வாகனம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒரு மணி வச்சுருக்காங்க. நம்ம வேண்டுதலை சொல்லி அம்பாளுக்கு அந்த மணி அடிச்சுட்டு நம்ம நெய் விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். கற்பூரம்லாம் ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிவிட்டு வரும்போது மனசு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். நீங்களும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ரொம்ப படியெல்லாம் ரொம்ப பார்க்கும்போது பெருசாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் ஈஸியாக ஏறி இறங்க முடியும். அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷ நாட்கள்லாம் இங்கே வந்து நம்ம இந்த கோவிலில் இருக்க சிவபெருமானையும் அனுசுயா தேவியையும் இங்கே இருக்க பாலாம்பிகையும் நம்ம வந்து வணங்கும்போது அதுக்கான பலனே தனியாக இருக்கும். ஏன்னா வந்து அந்த நாட்களில் மலையை சுற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் இல்லாமல் சித்தர்கள்லாம் வந்து அந்த சமயத்தில் கண்டிப்பாக வந்து வழிபடுவாங்க. அப்போ வர்றது ரொம்ப இன்னும் விசேஷமாக இருக்கும். இப்போது நம்ம அந்த படியெல்லாம் ஏறி மேலே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியில் வந்துட்டு திரும்பியும் ஒரு பக்கம் படி போகுது. அங்கே என்னன்னு ஏறி பார்த்தீங்கன்னா அந்த சைடு தான் பார்த்தீங்கன்னா அத்ரி மகரிஷி, அகத்தியர் மகரிஷி அவர்களோட சிலையெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராகுவோட சிலையும் கேதுவோட சிலையும் அரச மரத்துக்கு அடியில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அரச மரத்தடியில் விநாயகரும் அத்திரி மகரிஷி சிலையும் அகத்திய மகரிஷி சிலையும் ராகு கேது சிலையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ராகு கேது தோஷம் இருக்கவங்க இங்கே வந்து அரச மரத்தடியில் இருக்க இங்கே இருக்க ராகுக்கும் கேதுக்கும் அபிஷேகம் பண்ணி விளக்கேற்றி நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம ராகு கேது தோஷமும் தீரும்னு சொல்லப்படுது. இங்கே மலை மேலேருந்து பார்க்கும்போது நமக்கு நிறைய அந்த வியூ பாயிண்ட்ஸ்லாம் நல்லா தெரியும். இங்கே மக்கள் வசதியாக சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக படிகளும் பாதை இல்லாமல் போட்டு வச்சுருக்காங்க. அதனால் மக்களுக்கு நடந்து வரத்துக்கு அவ்வளோ சிரமம் இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார் சன்னதி. அதுக்கு வந்து தனி சன்னதி வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஜோதி எரிஞ்சிட்டே இருக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா அரச மரம். இந்த அரச மரத்து அடியில் தான் அகத்திய மகரிஷி, அத்திரி மகரிஷி, ராகு கேது, விநாயகர் எல்லாமே அங்கே இருக்காங்க. இங்கேருந்து பாருங்கள், இதுதான் வந்து அந்த திருநீர்மலை கோவில். அந்த மலைக்கோவில் இங்கேருந்து நம்மளால் பார்க்க முடியும். இங்கே வந்து வேண்டுறவங்களுக்கு திருமண பேர், குழந்தை பேர், வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை, இது எல்லாமே நல்லா அமையுது. அதே மாதிரி உடல் நலம், ஆரோக்கியம் எல்லாமே சீராகும். நம்ம சிட்டியில் நல்லா பொல்யூட்டடான இடத்துல இருக்கோம். அப்படிப்பட்ட சிட்டிக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு மலைக்கோயில் அமைய பெற்று அதில் இப்படி மூலிகை காற்றெல்லாம் நிறைஞ்சு இதை வந்து நம்ம சுவாசிக்கும்போது அந்த இயற்கையான காற்று ரொம்ப பியூராக இருக்குது. அதை வந்து நீங்களும் கண்டிப்பாக வந்து அதை ரியலைஸ் பண்ணுவீங்க வந்து பார்க்கும்போது. இங்கே வந்து நம்ம சுவாமி தரிசனம்லாம் முடிச்சாச்சு. இங்கே ராகு கேது எல்லாத்துக்கும் தனி சன்னதி இருக்குது. இங்கே தினமுமே அன்னதானம் நடந்துகிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தியான மண்டபம். இங்கே தியானம் செய்கிறதுக்கு தனியாக ஒரு ரூம் மாதிரி கட்டியிருக்காங்க, மண்டபம் மாதிரி. இதுக்குள்ளே எல்லா சித்தர்களோட ஃபோட்டோக்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிவலிங்கம் வச்சுருக்காங்க. மெடிடேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இங்கே உட்காந்து அமைதியாக தியானம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப அமைதியாக இருக்குது. அத்ரி மகரிஷி அனுசுயா தேவின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த அனுசுயா தேவி மிகவும் கற்புக்கரசியானவங்க. இந்த கோவில் அம்பாள் வந்து ரொம்ப சக்தி மிகுந்தவங்க. அதனால் நம்ம பிரார்த்தனை எல்லாமே உடனே நிறைவேற்றி கொடுப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பச்சை மலையில் இருக்க சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். கீழே இறங்கி வந்தோடனே அதே ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லக்ஷ்மி விநாயகர் ஆலயம், சாய்பாபா கோவில்னு பக்கத்துலேயே இருக்குது. எங்களுக்கு டைம் ஆனதுனால உள்ளே போய் பார்க்க முடியல. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.